ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜூன் 16. எதை மறக்கக்கூடாது, ஆனால் எது மறக்கச் செய்கிறது? ஆத்மா பரமாத்மா சந்திப்பு இப்பொழுது மட்டுமே நடக்கிறது என்பதை மறக்கக்கூடாது, ஆனால் மாயா மறக்கச் செய்கிறது. எதை சிவத்தந்தை மலராக ஆக்குகிறார்? துக்கமான நரகமான கெட்ட உலகத்தை. விஷம் வைதர்யன்ய நதி என்று இந்த உலகத்தை ஏன் கூறப்படுகிறது? பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அல்ப கால சுகம்தான் கிடைக்கும் என்பதால். அரசால தகுதி அடைய என்ன வேண்டும்? ராயலாக பேசும் பழக்கம் வேண்டும். யாருடைய நிலை இயல்பாக சரியாகிவிடும்? முயற்சி செய்து படிப்பதை விட தானாக படிப்பவரின் நிலை. ராஜாக்களுக்குள்ளேயே உள்ள வேறுபாடு என்ன? சில ராஜாக்கள் மக்களிடமிருந்து அதிகமாக பணம் வாங்குவார்கள், சிலர் மந்திரியிடம் கொடுக்கச் சொல்வார்கள், சிலர் எதையும் வாங்குவது இல்லை. முழு உலகமும் ராவண ராஜ்யத்தின் தீவு என்பதால் நெருப்பில் அழிந்துவிடும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
84 பிறவிகள் முடிந்த இந்த பழைய ஆத்மாவின் பழைய சரீரம் இது. சதோ பிரதானம் சரீரம் கிடைக்க சிவன் ஒருவரை மட்டுமே நினைவு செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.